காவலர், அவர் பேரு மகேஸ்வரி. அவர் ஒரு போலி சான்றிதழ் மூலமாக காவல் நிலையத்தில் பணியில் சேர்ந்து அவர் மீது நடவடிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு இந்த காவல்துறையில் பணி செய்யக்கூடிய உயர் பொறுப்பில் இருப்பவருக்கு என்னப்பா தொடர்பு? அவங்க ஒரு அக்யூஸ்டு, அவங்க ஒரு போர்ஜரி மூலமாக போலி சான்றிதழை கொடுத்து காவல்துறையில் பணியில் சேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று நடவடிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஒரு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிக்கு என்ன உங்களுக்கு அவங்களுக்குள்ள தொடர்பு? அந்த பெண்ணுடைய அந்த ஒரு தவறான ஒரு வழிநடத்தலின் பிரகாரமாக இந்த ஒரு சிறுவன் கடத்தப்பட்டதாக தற்பொழுது அந்த செய்திகளை நாம் வருவதை அறிந்து கொண்டிருக்கலாம். ஆக மொத்தத்தில் நம் மீது நமக்காக பணி செய்யக்கூடிய இந்த காவலர்கள் நமக்கு எந்த விதத்திலும் ஒரு பாதுகாப்போ எந்த விதத்திலும் நமக்கு ஒரு ஒரு ஆதரவையோ கொடுப்பார்கள் இல்லை, அவர்கள் சட்டப்படி நடப்பார்கள் என்று பார்த்தால் அது கேள்விக்குறியாக தான் தொடர்ந்து இருக்கிறது. நமக்கு உயிரிழப்பு ஏற்படுத்திய, நமக்கு படுகொலை செய்யப்பட்ட அதற்கு காரணமான அந்த காவலர்கள் இப்பொழுது சிறையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொலை செய்யப்பட்டதுக்காக இன்று வரை இந்த அரசாங்கம் சம்பளம் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றால் இது எந்த விதத்தில் நியாயம்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போலதான் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான குற்றங்களுக்கும் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இதுபோல் பல கட்டத்திலும் பலவித சூழலும் பலவித அப்பாவி மக்கள், பலவித ஏழைப்பாளைகள் பலவித அச்சுறுத்தலுக்கும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாகி அவர்கள் உயிர் பலிக்கு ஆளாகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு வெளியே தெரிகிறது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் எவ்வளவோ எவ்வளவோ காலங்காலமாக இந்த காவல்துறையில் நடக்கும் அந்த கருப்பு ஆடுகளுடைய அராஜகத்தினாலும் அந்த அடக்குமுறையினாலும் அந்த அரச பயங்கரத்தினாலும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இனிமேலும் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய தோழர்கள் முன்னெடுப்பில் இந்த உயிரிழப்புக்கு நீதி வேண்டும், இது போல அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது என்கிற விதத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். காவல்துறையோ எங்களுக்கு எந்த விதத்திலும் எதிரிகள் கிடையாது. உங்களுக்கும் சேர்த்துதான் நாங்கள், உங்க குடும்பத்துக்கும் உங்கள் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் சேர்த்துதான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் நேரத்தை, எங்களுடைய உழைப்பை, எங்களுடைய பொருளாதாரத்தை, எங்களுடைய இளமையை அனைத்துமே எதற்காக குடிக்கிறோம்? சம்பளம் வாங்கி அங்கே வந்து நிற்கிறோம். எங்கள் நேரத்தை எல்லாம் இங்க வந்து கொண்டு வந்து நிற்கிறோமே, எங்களுக்கு சம்பளம் இருக்கிறதா? நன்றாக யோசித்து பாருங்கள். அப்படி இருக்கும் சூழலில் மக்கள் பணத்தில் சம்பளம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை ஏன் இந்த மக்களுக்கு நீங்கள் விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும், உணர வேண்டும். அன்பு தோழர்களே, சோர்ந்து விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள்.
அரச பயங்கரவாதமும் அதிகாரமும் இப்படிதான் இருக்கிறது. நமக்கு என்ன செய்து விட முடியும்? நம் தலையெழுத்து, தலைவிதி, நாம் எல்லாவற்றையும் அனுபவிச்சுதான் ஆக வேண்டும் என்கிற விதத்தில் நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். அதே போல் அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதிகார மெத்தையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் மாறும். மக்கள் ஒரு நாள் எழுச்சி படும் பொழுது எப்படி அங்கு ஈழத்திலே ராஜபக்சே மக்களால் அங்கு விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நாள் வந்தது பாத்தீங்களா? இங்கு வங்காள தேசத்திலே அந்த அதிபர் விரட்டி அடிக்கப்பட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்று அந்த நாடை விட்டு விரட்டப்பட்டு அவர்கள் உயிர் தஞ்சம் தேடி அகதிகளாக இந்தியாவை நோக்கியும் அடுத்த நாடுகளை நோக்கியும் வந்தார்கள் பார்த்தீங்களா? அதுபோல் நீங்க இழைக்கப்படும் ஒவ்வொரு அநீதிகளுக்கும் நிச்சயமாக வரும் காலத்தில் இந்த மக்கள் திருப்பி அடிப்பார்கள் என்பதை இங்கு பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.